ப சென்னல் குளம், சென்னாக்குளம், அங்கேருந்து ராமச்சந்திராபுரம் அதுக்கு போகணும் அப்படின்னாங்க. போயிட்டுருக்குறோம். வலது பக்கம் திரும்பினா ராமச்சந்திராபுரம் வருது. சென்னா அது என்ன சென்னாக்குளம்? செந்நெல் குளம் தான் சென்னாக்குளமா?
ம்
ம் ம் ஆலங்குளத்துலேருந்து அங்கே நேராக வேலைக்கு வந்துட்டிங்களா?
ம்
ஆ, ஆலங்குளத்துலேருந்து சென்னாக்குளத்துக்கு வந்தீங்களா?
ம் ஆலங்குளத்தில் மொ ஒரு வருஷம், இங்கே சென்னாகுளத்தில் நான் ஆறு மாதம்.
ஆ, சென்னாக்குளத்தில் ஆறு மாதம். ம் ம்
ஆறு மாதத்துக்கு பிறகு செப்டம்பரோட அங்கே இங்கே போயிடுறேன் கவர்மெண்ட் வேலைக்கு.
இங்கே சரி சரி சரி. இப்போ இங்கே ஸ்கூல் இருக்குதான்னு எப்படி தெரியும் நமக்கு?
இது அவர் ஆர்கே ஆரம்பத்தில் எனக்கு போட்டு வச்சு கொடுத்தது.
இல்லை, அந் அப்போ கொடுத்தது இப்போ ஸ்கூல் இருக்குதான்னு தெரியணும்ல.
அது தெரியல இருக்குதா? ஸ்கூல் இருக்கும், அது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கும்.
ம் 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 சரி.
முன்னால் டிஸ்ட்ரிக்ட் போர்டு ஸ்கூலு.
ம்
இது பள்ளர்கள் இருந்த ஊர்.
ஆமாம், மரம்
இது நாயக்கமார்
கட்டிலாம் போவாங்க. இதான் இந்த ஸ்கூலு.
இதுதான் ஸ்கூலா?
இல்லை இல்லை இருக்கு பார்ப்போம். கவர்மெண்ட் ஸ்கூல் இது.
ஆ,
சமூக
துணிமணி கல்லூரி மாணவர் சமூக விடுதி.
சமூக நீதி விடுதி. இது
கல்லூரி அந்த அந்த கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் போல.
கல்லூரி மாணவர் ராமச்சந்திர. ஆமாம், மாணவர் விடுதி வருது.
ஆமாம்,
ஸ்கூ பள்ளிக்கூடம் இல்லை, இனி அப்போ வரும் பக்கத்தில்.
அது கவர்மெண்ட் காலேஜோட இது ஹாஸ்டல் போல்.
ம் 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 ஹாஸ்டல் போல் இருக்குது.
இது என்ன ஸ்கூல்ப்பா? மிடில் ஸ்கூலா ஹை ஸ்கூலா?
நான் படிக்கும்போது ஹை ஸ்கூல் தான் அது.
ஆ
நைன்த்து டென்த்து லெவன்த்து இருந்தது.
ஆ
அப்போ நைன்த்து டென்த்து லெவன்த்துக்கு சயின்ஸு எடுத்தேன். நைன்த்துக்கு கிளாஸ் டீச்சராக இருந்தேன்.
ஓ
அங்கே ஆலங்குளத்தில் கிளாஸ் டீச்சராக இல்லை, இங்கே தான் கிளாஸ் டீச்சராக இருந்தேன்.
ஆ இங்கே வந்து கிளாஸ் டீச்சராக வந்தீங்க.
அடுத்த வருஷம்
இந்த ராமச்சந்திராபுரம் போர்டே வந்துருச்சு.
ஃபோட்டோ எடுக்க போகிறீங்களாம்மா?
இல்லை இல்லை, வீடியோ போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஆ, பள்ளிக்கூட பகுதி கவனம்.
பள்ளிக்கூடம் பற்றி அதே வந்துருச்சு.
உங்கள் பள்ளிக்கூடம் வந்துருச்சு. ஆமாம்.
அதே மாதிரி இந்த ஸ்கூலில் இந்த இதை தான் இந்த இந்த லெஃப்ட் இருக்குல்ல, இதுதான் நினைக்கிறேன்.
ஆ,
இந்த இந்த தான் கவர்மெண்ட் ஸ்கூலு.
ம் ஸ்கூல்
இதானா?
ஆமாம்,
வந்துட்டோமா?
இன்னைக்கு சனிக்கிழமையாக போயிடுச்சு.
ஆமாம், சனிக்கிழமை வந்ததுனால லீவு.
நல்ல பில்டிங்லாம் உங்கள் உங்கள் பில்டிங்லாம் இருக்கான்னு தெரில.
நினைவு இருக்கா? இதுதானா?
இல்லை இல்லை, மேல்நிலை பள்ளி ஆயிடுச்சு இல்லை.
ம் ம் ம்
ஆமாம்,
புது சென்னல் குளம்
அது திறந்துருக்கு திறந்துருக்கு.
திறந்திருக்கு. கேட்கலாமா?
ஆ உள்ளே போகணுன்னா போகலாம்.
அரசினர் மேல்நிலை பள்ளின்னு வந்துருச்சுல்ல.
ஆமாம், இதுதானா? ஞாபகம் இருக்கா?
இதில் எல்லாம் எல்லாமே புது கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள் ஒன்றும் இல்லை.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு பார்த்தா?
இல்லை, எல்லாமே புது கட்டிடங்கள்.
ஆமாம், இந்த இடம்தான் ஞாபகம் இருக்கா?
இந்த இந்த இடம்தான் ஞாபகம் இருக்குது.
சரி சரி சரி. ஆ, வந்தது நினச்சது வந்தது சரியா போச்சு.
ம் சரியாக போச்சு.
ம்.
கொஞ்ச நேரம் அது வரைக்கும்.
இப்போ இங்கே அவர் ஆர்கே வீடு எதுன்னு பார்த்து பார்க்கலாமா?
ம் கேட்டு பார்க்கலாம் யாருன்னு தெரியல.
ஆர்கேனா தெரியணும். ஆர்கேனா
இவங்களுக்கு
ஆர்கே ஆர் கிருஷ்ணசாமி நாயுடு அவர்
ஆ
அது எந்த
இருந்தார். அவருடைய சொந்த ஊர்
ஆஹா கேட்கணுமா?
யார்கிட்டயாவது கேட்கலாம் தெரியுமான்னு.
கேட்டு வந்துடுவோம். R K R Krishnasamy Krishnasamy Naidu.
Krishnasamy Naidu.
Krishnasamy அரசினர் அவர் பேரில் தான் பள்ளிக்கூடமே இருக்குது. புதுச்சென்னல்புரம், ராமச்சந்திரபுரம்.
அவங்க பிள்ளைங்க தான் இருக்காங்களாம். பார்த்தசாரதி இருக்காராம்.
ஆ
சரி.
ஆமாம். ஐயா பேர் பேர் ரகுராஜா.
ரகுபதி ராஜா.
அவர் ஸ்டூடெண்டாக என்னன்னு தெரியல, கேட்கணும்.
தெரியாது தெரியும்.
ம்
இல்லை தெரியாது, அவருக்கு தெரியாது.
ஐயா.
பார்த்தசாரதி ஜவஹர்
ஆ
இல்லை அவங்க அவங்களுக்கு என்ன தெரியாது.
தெரியாது. ஆமாம், அவர் வந்து இல்லை, பெரியவர் இல்லை.
ம் பெரியவர் இல்லை. இது வீடு ஏதாவது சொன்னாங்களா?
பெரியவர் காலமாயிட்டார் முன்னாடியே.
அப்போ நேராக ஊருக்கு நான் இப்படி போய் போகிறப்ப அந்த வீடுன்னு சொல்லிட்டாங்களா?
இந்த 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 சைடு வீடு தான். ஓ ஆ சொல்லிட்டாங்க.
அப்படி காட்டிட்டு ஊருக்கு போயிடலாம்.
ஆ போயிடுவோம்.
ஆ சரி.
போய் வாங்குற திருப்பிடுமா?
ஆ திருப்பிடுங்க.
இந்த பழைய பிள்ளைங்க எதுவுமே இல்லை.
ம் அவ்வளோ தூரம் இருக்குது இப்படி கூடி பார்த்தா கூட ஸ்கூல்.
திருப்பிடுவாமா?
ம் திருப்பிடுங்க.
வண்டி
இங்கே வேப்ப மரமாக இருக்குது. வேப்ப மரம் வச்சிங்களா?
ஆ இங்கே வைக்கல, அங்கே தான்.
ம் அங்கே தான் அந்த பள்ளிக்கூடத்தில் தான் வச்சுருக்கேன்.
இங்கே இங்கே அரை வருஷம் தானே வேலை செஞ்சேன்.
ம்
உடனே அங்கே அங்கே ராதாபுரம் போயாச்சு.
இங்கேருந்து ராதாபுரம் அங்கே மா மாற்றிட்டாங்களோ?
நாகர்கோவில் ராதா
கூடங்குளம் பக்கம் தான்.
ஆமாம் ஆமாம்.
இதான் அவங்க வீடா.
இதுதான் அவங்க வீடா?
இங்கே தான் பார்த்தசாரதியும் இந்த இந்த வீடுமா.
எது எது இதுதானா?
சரி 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 சரி.
சரி சரி. இப்போ வீடை பார்த்துக்கோங்க, நம்ம ஊருக்கு போகலாம் அப்போது.
அதான் அதான் பார்த்தாச்சுல்ல.
சரி சரி
ம்
அவர் பையங்க தான் ரெண்டு பேர் இருக்காங்களா?
சரி.
பையங்களுக்கு என்ன தெரியாது.
தெரியாது.
சரி. வந்த வேலை முடிஞ்சது. ச எதை பார்க்கணும்னு நினச்சோமோ பார்த்தாச்சு. ஆ ஆ ஊருக்கு போகலாம்ல.
ம் பார்த்தாச்சு. அந்த வீட்டையும் பார்த்தாச்சுல்ல.
ஆ அவர் வீட்டையும் பார்த்துட்டீங்க.
அது வீடு புது வீடு, பழைய பழைய முந்தி.
சரி சரி. முந்தி முந்தி இருந்த வீடு
இருந்தது பழைய வீடு.
இல்லை, இதே இதே இடம் தான் ஞாபகம் இருக்கா?
இதே இடம் தான், அதே இடம் தான்.
ஞாபகம் இருக்கா?
ஞாபகம்.
சரி.